தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இந்த வியாழக்கிழமை குழந்தைகளுக்காக ஜெபம். உங்கள் பிள்ளைகளெல்லாம் இந்த நற்கருணை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுங்க. காலை வேளையில் விடியற்காலை 3 மணி ஆராதனை பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படும்படி, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி, ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்கு சாட்சியமாய் இருக்கும்படியாய் நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க வழி நடத்துங்க அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவே, உமது வல்லமையை பிள்ளைகள் காணும்படி. ஆண்டவரே நன்றி, இறைவா நன்றி, இயேசுவே நன்றி, ஆவியானவரே நன்றி. ஒவ்வொரு குழந்தைகளையும் நாம் அனைவருமே குழந்தைகள் தான். ஒரு பார்வையில நம்ம எல்லோருமே குழந்தைகள் தான். எனவே அப்பா எங்களை தொடுங்க. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உமது அருளை பெறும்படியா, ஆசீர்வாதத்தை பெறும்படியா தொடுவார். இன்றைக்கு இன்றைக்கு அரசியான புனித கன்னிமரியா மாதா, கன்னிமரியா அம்மா அரசியாக ராணியாக யார் என்றால், அம்மாவை சொன்ன வார்த்தையை பாருங்க. அம்மாவுக்கு என்ன கிடைச்சதுன்னு பாருங்க. மாதா அம்மாவுக்கு சொன்ன வார்த்தை, நான் ஆண்டவரின் அடிமை. ஆனால் இன்றைக்கு விழா அரசியான புனித கன்னிமரியா நினைவை நாம் கொண்டாடுகிறோம். பிரியமான இறை உறவுகளை தாழ்ச்சியோடு சில இழப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்க, சில அவமானங்களை தாங்கிக் கொள்ளுங்க, சிலவற்றை நினைத்து அங்கலாய்த்துக் கொண்டே இருக்காதீங்க. இப்ப நடந்துச்சு நடந்துச்சு, ஆண்டவருக்காக நடந்திருக்குன்னு நினைச்சுக்கோங்க. சில மனிதர்கள் பேசிய வார்த்தைகளை நினைத்து உடைந்து போகாதீங்க. ஆண்டவருக்காக ஏற்றுக்கொள்கிறேன், அவர் இதை என்னை ஏற்க வைக்கிறார் என்றால் என்னை ஆசீர்வதிக்க போகிறார். நான் தவறே செய்யல, இது நடந்திருக்கிறது என்றால் அவர் பெரிதாக என்னை விடுவிக்க போகிறார். உங்களுக்கு நடந்ததோ தாழ்ச்சியோடு தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். மாதாவுக்கு நடந்தது பாருங்க. மாதாவுக்கு ஒரு சிறுமியான வயதுல சில வார்த்தை வச்சு அவ்வளோ தெரிந்திருக்காது, இறை ஞானத்துல போயிருந்திருப்பாங்க. ஆனால் எவ்வளவு அளவுக்கு என்று தெரியல நமக்கு. ஆனால் நான் ஆண்டவருடைய அடிமை என்று எவ்வளவு அளவுக்கு விசுவாசம் இருந்தால் அதை அவர் ஏற்றுக்கொள்கிறார். இன்றைக்கு அரசி என்று கொண்டாடுகிறோம். இன்றைக்கு மாதா அம்மா எங்களுக்காக ஜெபிங்க என்று கேட்கிறோம். வல்லமை பாருங்க, அரசியாக உயர்த்துவார், உன்னை அரசனாக உயர்த்துவார். தாழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்வார். யோவான் நற்செய்தியில 2வது அதிகாரம் 5வது வார்த்தையில, ஆனா ஒரு திருமணத்துல அந்த திருமண நிகழ்வுல அவர் பணியாளர்களை பார்த்து, மாதா பணியாளர்களை பார்த்து அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்க அப்படின்ட்டு போறாங்க. முதல் அதிசயம் அங்க நடக்குது. இந்த வார்த்தை ஆண்டவர்கிட்ட போய் உதவி கேட்கிறாங்க. கானா ஒரு திருமணத்துல கல்யாணத்துல திராட்சை ரசம் இல்லாமல் போக மாதா சென்று முறையிடுகிறார்கள். இயேசு சொல்கிறார், என் நேரம் இன்னும் வரலன்னு சொல்லிடுறாரு. ஆனால் மாதா உடனடியாக வந்து அவர் என்ன சொல்லுவாரோ செய்யுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. இதுதான் மாதா வாழ்க்கைங்க. அதிசயம் நடந்தது கானா ஊர்ல. மாதாவுடைய வாழ்க்கையுமே இதுதான். ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை செய்தார்கள். இன்றைக்கு அரசி, ஆண்டவர் உன்னை தாட்சியோடு ஏற்றுக்கொள்கிறார், ஏற்றுக்கோ. அவர் அதே இடத்துல உன்னை உயர்த்துவார், அதே இடத்துல உன்னை ஆசீர்வதிப்பார், அதே இடத்துல சாட்சியமாய் நிற்பாய், அதே இடத்துல ஆண்டவர் பெயரால் நிற்பாய், ஆண்டவர் பெயரால் அதிசயங்களை பார்ப்பாய். எந்த இடத்தில் விழுந்தாயோ அதே இடத்துல நிற்பாய் மகனே மகளே. என்னெல்லாம் கஷ்டம், என்னங்கெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, எங்கெல்லாம் தோல்வி அடைஞ்சீங்களோ, எவ்வளவு முயற்சி எடுத்து உங்களுக்கு நடக்கலையோ, செபிங்க. அப்பா ஒப்பு கொடுக்கிறேன், ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகள் என்னவெல்லாம் நிலையில் இருக்கிறார்கள் ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதி. குறிப்பாய் வியாழக்கிழமை குழந்தைகளுக்காக செபிக்கிறேன். வழி நடத்துங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க தகப்பனே. வல்லமையான இறை கிருபையிலே அவர் உங்களை தொடுவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் பெயரில் சாட்சியமாய் இருப்பீர்கள். குறிப்பாக உங்க குழந்தைகள் எல்லாம், படிக்கிற பிள்ளைகள், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற பிள்ளைகள், சரியா பேசவில்லையே என்று இருக்கிற பிள்ளைகள், இன்னும் பிள்ளைகளுக்கு நன்றாய் புரியவில்லையே என்று இருக்கிற பிள்ளைகள், பலவீனங்களோடு இருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற தம்பதியர்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவர், ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளை, ஒவ்வொரு குழந்தைகளையும் கொடுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. கிறிஸ்து பெயரால் குழந்தைகள் சாட்சியமாயிருப்பார்கள். உங்கள் பெயரால் குழந்தை பாக்கியத்தை பெறுவீர்கள். நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை பாக்கியத்தை பெறுவீர்கள். ஜெபிப்போமாக. இறைவாத வியப்புக்குரிய திருவருட்சாதனத்துல உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று திருவுடல் திரு ரத்தமாகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பு பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவை மன்றாடுகிறோம். மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.